அனைவருக்கும் வணக்கம். Aavarampoo irukka Saavarai Kandathundo என்பது நமது பழமொழி. ஆவாரம் பூவின் மருத்துவ குணங்கள் எண்ணில் அடங்காதவை. இதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். Aavarampoo நூறு கிராம், வெந்தயம் நூறு கிராம், பயத்தம்பருப்பு அரை கிலோ ஆகியவற்றை கலந்து மிஷினில் அரைத்துக் கொள்ளுங்கள். இந்த பவுடரை வெந்நீரில் கரைத்து வாரம் இருமுறை தலைக்கு அலசி வர கரு கருவென கூந்தலை பெறலாம். ஆவாரம் பூவின் பட்டை, வேர், இலை என அத்தனையும் நோய் எதிர்ப்பு சக்தியை தந்து ஆரோக்கியமாக வைத்திருக்கும். வெயிலில் செல்லும் போது ஆவாரம் இலையை தலையில் வைத்து கட்டி சென்றால் உஷ்ணம் தாக்காது. கொத்து கொத்தாக முடி கொட்டுவதை தடுக்கும் Aavarampoo. புதிய Aavarampoo, செம்பருத்திப்பூ, தேங்காய்பால் தலா ஒரு கப் எடுத்துக்கொண்டு வாரம் ஒரு தடவை அரைத்து தலைக்கு குளியுங்கள். உடல் குளிர்ச்சியாகி முடி கொட்டுவது உடனடியாக நின்று கூந்தலும் வளரத் தொடங்கும். ஒரு பிடி ஆவாரம் பூவை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டுங்கள். தலைக்கு குளிக்கும் போது கடைசியில் இந்த தண்ணீரில் ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிந்துவிட்டு தலையில் ஊற்றி குளித்தால் முடி பளபளப்பாகும். Aavarampoo, கொழுந்து, ஆவாரம் பட்டை, வேர் இவற்றை சம அளவு எடுத்து நிழலில் உலர்த்தி இடித்து மெல்லிய துணியால் சலித்து கொள்ளுங்கள். இந்த பொடியுடன் பசு நெய் கலந்து சூரணமாக செய்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர உள் மூலம் குணமாகும். ஆவாரம் பூக்களுடன் பருப்பு, வெங்காயம் சேர்த்து கூட்டு போல் செய்து சாப்பிட்டு வந்தால் உடம்பின் பளபளப்பு கூடும். தண்ணீரில் ஒன்றிரண்டு ஆவாரம் பூக்களை ஊற வைத்து அந்த தண்ணீரை குடியுங்கள். அதீத தாகத்தை போக்கும், சிறுநீரை பெருக்கும், உடல் துர்நாற்றத்தை துரத்தும். ஆவாரம் பூக்களை வதக்கி ஒரு மெல்லிய துணியில் சுற்றி கண்களில் ஒத்தி எடுங்கள். சூட்டினால் ஏற்படும் கண் நோய் குணமாகும். ஆவாரம் பட்டையை கஷாயம் வைத்து வாயை கொப்பளித்தால் வாய் துர்நாற்றம் போகும். Aavarampoo, அதன் பட்டை, பனங்கற்கண்டு, வால்மிளகு, ஏலக்காய் சேர்த்து தண்ணீர் விட்டு பாகு போல் காய்ச்சி அதில் பால் கலந்து குடித்து வர உடம்பு வலுவடையும், சர்க்கரை நோயும் கட்டுக்குள் அடங்கும். நன்றி.